இந்த இயர் எண்ட் சேல் ஆஃபரா டொயோட்டோ கிளான்ஸாவை ஒரு பெஸ்ட் பிரைஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க ஸ்ரீஷா கார்ஸ் கிளம்பி வந்துருங்க. நம்ம திருநெல்வேலி தான் அமைஞ்சிருக்கு. வண்டியோட டீடைல் சங்கர்னா சொல்லுவாங்க.
2019 கிளான்ஸா, இது ஒரு ஜி வேரியன்ட்டு. வண்டி வந்து கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது AC, power steering, power window, single air bag வந்துடும், அலாய் வீல் வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், எல்லாமே வண்டியில் வந்துடும். வண்டியில் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியோட ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து 6,25,000 ரூபா.
6.25.
அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
இருக்கலே டாப் அண்ட் மாடல். நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
ஆமாம், கம்மி பண்ணிக்கலாம்.
ரேட்டை கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க.
ஒரு 5.50 வரைக்கும் லோன் வாங்கிடலாம். கையில் ஒரு 50,000 ரூபா மட்டும் இருந்தாலே போதும், வண்டி நம்ம டெலிவரி கொடுத்துருவோம்.
50,000 கையில இருந்தா இந்த டொயோட்டோ கிளான்ஸாவை நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நான் ஸ்விஃப்ட் தான் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்கா ஒரு வண்டி வந்து வந்திருக்கு. அதுவும் இந்த இயர் எண்ட் சேல் ஆஃபரா உங்க கையில ஒரு 50,000 60,000 70,000 அந்த ரேஞ்சுக்குள்ள கையில இருந்தாலே இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஃபுல் டீடைல நம்ம ஸ்ரீஷா கார்ஸோட ஓனர் சங்கர்னா சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
நான் ஸ்விஃப்ட்டு 2017 ZXi plus single owner தான். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 64,000 ஓடி இருக்குது. இதில் வந்து ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் window, உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும்.
அப்படியே டிஃபாகர், பேக் வைபர், உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பார்த்துருங்க. ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து இன்பில்டாக வந்து வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். ஃபெதர் டச் ஓப்பன்ல இருந்து எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கான விலைனா
5,80,000 ரூபா கேட்குறாங்கண்ணே.
லோன் எவ்வளோ கிடைக்கும்?
இது லோனு வந்து நமக்கு ஒரு 4.50 4.75 ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல தான் வந்து பார்க்கணும். முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. திருநெல்வேலி நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. லோ பட்ஜெட் வேகனார் தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரான சாய்ஸா இருக்கும். நம்ம ஸ்ரீஷா கார்ஸ் திருநெல்வேலி அவங்ககிட்ட தான் அவைலபிளா இருக்கு. வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
நான் வேகனார் 2009, 3 owner, FC current, AC, power steering, power window வந்துடும்ண்ணே. கஸ்டமரோட ஆஸ்கிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா கேட்குறாங்க. வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்கணும்.
கஸ்டமர்ட்டே பேசிக்கலாம்.
ஆ கண்டிப்பாண்ணே.
ஸோ நமக்கு 2% கமிஷன் மட்டும் தான்.
ஆமாம், எல்லா வண்டிக்குமே 2% கமிஷன் மட்டும் தான்.
ஓகே
வாங்க, நம்ம என்ன உங்களுக்கு வண்டி ஓட்டி பாருங்கள், மெக்கானிக்கை செக் பண்ணி பாருங்கள். நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம அடுத்ததை பேசுவோம்.
ஓகே, நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். ஸ்ரீஷா கார்ஸ் திருநெல்வேலி மாவட்டம், அங்கதான் வந்து பார்க்கணும். நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. வித்தியாசம் 1 இல்ல 2 இல்ல 3 வண்டி பார்க்க போறோம். எல்லாமே பக்கா ஓன் போர்டு. முக்கியமா VXT top and model வண்டியே 2 வண்டி பார்க்க போறோம். ஒரு GD ஒன்று இருக்கு. ஒரு ஒரு வண்டி டீடைலையும் ஸ்பெசிஃபிக்கா பார்க்கலாம். அண்ணா டீடைல் சொல்லுங்கண்ணா.
நான் இது 2017, 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு வண்டி. இது VXT top model ஆக்சுவலாக.
இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல்.
ஆமாம், இருக்கிறதுல இதுதான் டாப் மாடலு. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8.90 கேட்குறாங்க.
லோன் எவ்வளோனா கிடைக்கும்?
லோனு நம்ம 6 ரூபா 7 ரூபா வரைக்கும் ட்ரை பண்ணுவோம்.
அந்த வரைக்குமே கிடைக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், தரமா இருக்கும். ஒயிட் கலர்ல இருக்கு, நல்லா ப்ரீமியமா இருக்கு வண்டி. டாப் கிளாஸா வண்டி தேடுறேன், அதுவும் இட்டியாஸ் வேணும் அப்படின்னா டீசல் வண்டி வேணும்னா அந்த வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. டீசல் தானேண்ணா?
டீசல்ண்ணே.
ஸோ எல்லாமே இருக்கிற வண்டி எல்லாமே டீசல் வண்டி தான். அடுத்து பார்க்குற வண்டி தான் இந்த பக்கம் பார்க்குற வண்டி 17 மாடல்.
ஆனால் அதுவும் 2017. ஆமாம், 17. இதுவும் ஒரு ஓனர் தான். இது வந்து 1,66,000 ஓடி இருக்கு. இதுவும் VXT top model தான்.
இதுவுமே டாப் மாடல் தான்.
ஆமாம், அந்த வண்டிக்கு இது 7,90,000 ரூபா கேட்குறாங்கண்ணே.
இது கிரே கலர்ல இருக்கு. 790 சொல்றாங்க. ஓகே, எல்லாமே சிங்கிள் ஓனர் தான்.
மூணுமே சிங்கிள் ஓனர் தான்.
சூப்பர்ண்ணே.
ஒயிட் வந்து உங்களுக்கு வந்து வெறும் 83,000 ஓடி இருக்கு. இது வந்து 1.66 ஓடி இருக்கு.
ஓகே, நான் அடுத்த வண்டி லோ பட்ஜெட்ல 2012 மாடல்.
அடுத்தால லோ பட்ஜெட்னா அது 2012, ஒரு ஓனர், ஜிடி வேரியண்ட்டு. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 49,000 ஓடி இருக்கு.
AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும்.
ஆமாம், AC power steering வந்துடும். வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது 5.50 கேட்குறாங்க.
5.50 சொல்லுது, நெகோஷியபிள் தான்.
கண்டிப்பாக எல்லா வண்டியுமே நெகோசியபிள் தான்.
நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு எல்லாம் எப்படின்னா வண்டி இன்ஜின் எல்லாமே எப்படி இருக்கும் மேக்ஸிமம்?
எல்லா வண்டியுமே நம்ம மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் தானே இருக்குது எல்லாமே.
மேக்ஸிமம் அதே மாதிரி 70%
ஆமாம், எல்லா வண்டியுமே நான் உங்களுக்கு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது.
இருக்காது.
எல்லாமே கஸ்டமர்கிட்ட சொல்லி நம்ம ரெடி பண்ண சொல்லி தான் விட்றோம்.
சூப்பர். லொக்கேஷன் வந்து மேக்ஸிமம் வண்டிகள் எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டு தான் இருக்கும்.
மேக்ஸிமம் சர்வீஸ் ரெக்கார்டு தான் இருக்குது. எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
அதனால குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாம எனக்கு ஒரு வண்டி வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் கண்டிப்பா ஷிடர்ல அதுவும் டொயோட்டோ எட்டியாஸ் தேடுறீங்கன்னா டேரக்டா வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஸ்ரீஷா கார்ஸ், திருநெல்வேலி மாவட்டம். நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. டைரக்ட் கஸ்டமர் கையில இருந்து ஒரு வண்டி வாங்கணும், அதுவும் எம்ஜி ஹெக்டர் பிளஸ் வேணுமா, இருக்கிறதுலே ஹையர் எண்ட் மாடல் வேணுமா, நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல அவைலபிளா இருக்கு. வண்டியோட டீடைல் சங்கர்னா சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
2021 மாடல் எம்ஜி ஹெக்டார் ப்ளஸ், ஒரு 7 சீட் வெஹிக்கிள். இது ஃபுல்லி டாப் மாடல். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎஃப் கோட்டிங் போட்டிருக்காங்க. அதோட விலை மட்டுமே 1,80,000 ரூபாய்க்கு இது பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து 18,50,000 ரூபா கேட்குறாங்க. வாங்க, நம்ம உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுப்போம்.
ஸோ வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல பார்க்கணும். இதோட முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்க அங்க விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு ஃபைனான்ஸ் எவ்வளவு வரைக்கும் கிடைக்கும்?
நான் ஃபினான்ஸ் உங்களுக்கு ஒரு 14 ரூபா 15 ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துருவோம்.
தாராளமா கிடைக்கும்.
தாராளமாக.
ஸோ நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் டாப் நாட்சா இருக்கு, மிஸ் பண்ணிடுறாங்க. டேரக்ட் ஆர்சி ஓனர்ட்டே பேசிக்கலாம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு.
நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.